ஹலோ அருமைய நண்பர்களே, தேவன் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பாராக.
May God bless you. May the Holy Spirit place in my mind, in my mouth, the word
பரிசுத்த ஆவியானவர் என் சிந்தனைக்குள்ளாக என்னுடைய வாயிலே வார்த்தைகளாய் இந்த இடத்தில் வைக்கட்டும்.
will meet the need.
இது உங்கள் எல்லோருடைய தேவைகளையும் சந்திக்கும்படியாக இருக்க.
May the Holy Spirit as well open your mind so you can understand.
பரிசுத்த ஆவியானவர் அதே பிரகாரம் உங்களுடைய சிந்தனையையும் திறக்கட்டும். அதனாலே நீங்கள் இந்த வார்த்தைகளை புரிந்து கொள்ள முடியும்.
He gives us the word and He helps us to understand.
அவர் நமக்கு வார்த்தைகளை தருகிறார், அதே போல் அவர் நமக்கு உதவி செய்கிறார் அந்த வார்த்தையை புரிந்து கொள்வதற்காகவும். மிக நிச்சயமாக யாரெல்லாம் தேவனாலே தேர்ந்தெடுக்கப்பட்டவராய் இருக்கிறார்களோ, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக, வெறும் அவர்களுக்கு அவர் வார்த்தையை கொடுப்பது மட்டுமல்ல, ஆனால் அதே போல் அவர்களுக்கு புரிந்து கொள்ளுதலையும் கொடுக்கிறார்.
Obviously, that those that were chosen by God, elected by God, not only does He give them the word, He also gives them understanding so that word may awaken in a person a courageous faith, not a religious,
அதன் மூலமாக இந்த வார்த்தைகள் அவர்களுக்குள்ளாக ஒரு தைரியமான விசுவாசத்தை எழுப்பக்கூடியதாயிருக்கும். ஒரு மத ரீதியான விசுவாசத்தை கிடையாது, ஆனால் இந்த விசுவாசமானது தைரியத்தை உருவாக்கக்கூடியதாயிருக்கும்.
but faith.
உங்களுக்கு தெரியுமே, ஆனால் மதமானது மிகப்பெரிய ஆயுதமாயிருக்கிறது பிசாசானவன் இந்த உலகத்தில் பயன்படுத்தக்கூடியதாக.
You know, religion is the greatest weapon uses in the world to separate people, to separate from another.
அவன் மக்களை பிரிக்கிறான். அவன் மனித இனத்தை மற்றவர்களிடத்திலிருந்து பிரிக்கக்கூடியதாய் இந்த இடத்தில் பயன்படுத்துகிறான்.
From the moment that says like this, oh, I am,
ஏனென்றால் ஒரு நபர் இப்படியாக சொல்கிற அந்த தருணம், ஆ நான் சுவிசேஷக்காரன், மற்றவர்கள் அவர்கள் அப்படியா இல்லாத சூழ்நிலையிலே, அவர்கள் சுவிசேஷக்காரராய் இல்லாத பொழுது அங்கு சரி ஒரு சுவரானது நம் மத்தியிலே எழும்பக்கூடியதா இருக்கிறது.
the other one who is not evangelical, then there's a wall between, because I'm evangelical, I'm Catholic, and then, I mean, religion only brings separation, division, it only destroys, it only neutralizes and cancels out people's understanding.
ஏனென்றால் நீங்கள் சுவிசேஷக்காரர், நான் இந்த இடத்தில் கத்தோலிக்கர். அதன் பிற்பாடு நான் சொல்வது, மதமானது வெறும் பிரிவினையை மட்டும்தான் பிரிவினையை மட்டும் தான் கொண்டு வருகிறது. அது அழிக்கக்கூடியதாய், அது மக்களுடைய பலனை புரிந்து கொள்ளுதலை அது அழிக்கக்கூடியதாய் இருக்கிறது.
When we get the word,
ஆனால் எப்பொழுது தேவனுடைய வார்த்தையை பெற்றுக்கொள்கிறோமோ, எப்பொழுது நாம் அதிலிருந்து பருகும்படியாக ஆர்வம் காட்டுகிறோமோ, நாம் அதை கடைபிடிக்க ஆர்வம் காட்டுகிறோமோ, அதன் பிற்பாடு நம்முடைய இருதயத்திலே நாம் எப்படியாக சொல்கிறோம், ஆ தேவன் எனக்கு கற்றுத்தாரும், இதை எனக்கு இந்த இடத்தில் உதவி செய்யும், புரிந்து கொள்ள, இந்த வசனத்திற்கு அர்த்தம் என்ன எனக்கு புரியவில்லை, எனக்கு காண்பியும், இதிலிருந்து நீர் எனக்கு என்ன சொல்ல விரும்புகிறீர் என்பதை.
when we are interested in drinking of it, interested in practicing it, and we in our heart, oh God, teach me, explain me this. I didn't understand what this means. Show me what is it you want from me? Because I don't understand.
ஏனென்றால் நான் இந்த வார்த்தையை புரிந்து கொள்ள முடியவில்லை.
Jesus said, your right eye, if your eye makes you stumble, pluck them out.
இயேசுவானவர் சொன்னார், உன்னுடைய வலது கண், உன்னுடைய கண்ணானது உன்னை இடற பண்ணினால் அதை பிடுங்கி போடு.
How am I going to pluck out my eyes, my God?
எப்படியாக என்னுடைய கண்களை நான் பிடுங்கி போட போகிறேன்?
Give me understanding.
எனக்கு இந்த புரிந்து கொள்ளுதலை கொடும்.
What does it mean?
இதனுடைய அர்த்தமானது என்ன?
If your hand makes you sin, it's better for you to cut off your hand.
உன்னுடைய கையானது உன்னை பாவம் செய்ய தூண்டினால் இது நல்லது, நீ உன்னுடைய கையானது இதில் வெட்டி எறிவது.
This is too strong.
இது மிக பலனான ஒன்று.
How can I understand this, my Lord?
எப்படியாக நான் இதை புரிந்து கொள்ள முடியும் என் தேவனே?
மிக நிச்சயமாக நிச்சயமாக அவர் இங்கு இந்த இடத்தில் அப்படியாக சரீரபூர்வமாக கைகளை வெட்டுவதை குறித்தோ கண்களை நோண்டி போடுவதை குறித்தோ சொல்லவில்லை.
Obviously, of course, he's not talking about literally cutting cutting eyes. He's speaking in a spiritual angle.
அவர் இங்கு இதை பேசுகிறார் இந்த ஆவிக்குரிய புரிந்து கொள்ளுதலோடு கூட.
He's speaking the way you can understand
அவர் இங்கு பேசுகிற இந்த விதமானது நீங்கள் புரிந்து கொள்ளும்படியாக உங்களுடைய அந்த பிரச்சனையானதை நீங்கள் ஏன் உங்கள் வாழ்க்கையை தோற்கடிக்கப்படுகிறீர்கள் அல்லது நாம் ஏன் தோற்கடிக்கப்படுகிறோம் என்பதை புரிந்து கொள்ள.
the reason why you are failing, we have failed. So, dear friend,
எனவே அருமையான நண்பர்களே, பரிசுத்த ஆவியானவர் வரட்டும்,
may the Holy Spirit to enlighten understanding of you all.
உங்களுடைய புரிந்து கொள்ளுதலை எல்லோருக்கும் புரிந்து கொள்ளுதலை கொடுக்கும்படியாக, ஏன் எனக்கும் சேர்த்தும் கூட.
To you. When he God
எப்பொழுது அவர் அப்படியாக சொல்கிறாரோ, தேவன் சொல்லும் பொழுதும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு, மேலும் யாரெல்லாம் ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், இஸ்ரவேலின் தேவனை விசுவாசிக்கிறவராயிருக்கிறார்களோ, அந்த வார்த்தையானது விசுவாசிக்கிறவர்களுக்காக, இது அவிசுவாசிகளுக்காக கிடையாது.
to the people of Israel and to whoever believes in the God of Abraham, then those words believe, not for unbelievers.
யாரெல்லாம் யாரெல்லாம்
Although, although
அவிசுவாசிகளாய் இருக்கிறார்களோ அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் எல்லாமே தேவனுடைய கரத்திலிருந்து வருகிறது என்று.
must know that everything comes from God's hand.
எல்லாமே அவருடைய கைகளிலிருந்து வருகிறது.
Everything comes from Him. Wisdom, intelligence, ability, things done, wisdom comes from
ஞானம், புத்திசாலித்தனம், தகுதியானது, காரியங்களை செய்வதற்காக திறமைகளானது, ஞானம் தேவனிடத்திலிருந்து வரக்கூடியதா இருக்கிறது.
everything have, everything we receive from Him.
நம்மிடத்தில் இருக்கக்கூடிய எல்லாமே, நாம் பெற்றுக்கொள்கிற எல்லாமே அவரிடத்திலிருந்து வரக்கூடியதா இருக்கிறது. அதனாலே அவர் நினைவு கூறப்பட முடியும்.
He considered, Lord, I recognize, I recognize it was your hand.
ஓ ஆண்டவரே, நான் நினைவு கூறுகிறேன், நீர் எனக்கு இதை கொடுத்திருக்கிறீர். நான் நினைவு கூறுகிறேன், இது உம்முடைய கரத்தினால் தான் செய்யப்பட்டது.
So
அதனாலே இந்த வார்த்தையானது எல்லோருக்குமாக, கிரேக்கர்களுக்கும் ட்ரோச்சர்களுக்கும், விசுவாசிகளுக்கும் அவிசுவாசிகளுக்கும்.
Greeks and Trojans, believers and obviously that unbelievers laugh, make fun of them, cast stones.
மிக நிச்சயமாக அவிசுவாசிகள் சிரிக்கலாம், அவர்கள் அதை கேலி செய்யலாம், அவர்கள் கல்லறியலாம். இது இயற்கையானதுதான்.
It's natural.
ஏனென்றால் அவர்கள் அவிசுவாசிகள்.
Unbelievers. Their spirit is the spirit of unbelief.
ஆவியானது இந்த இடத்தில் அவிசுவாசத்தினுடைய ஆவியா இருக்கிறது.
What can you do?
நாம் என்ன செய்வது?
Convince them.
அவர்களை பிரியப்படுத்த முடியுமா?
The Holy Spirit did not convince them.
பரிசுத்தாவியானவரை அவர்களை பிரியப்படுத்த முடியாத பட்சத்திலே நாம் யார் அதை செய்வதற்கு?
Isn't true?
இது உண்மை இல்லையா?
So do not fight
எனவே நீங்கள் அப்படியாக விசுவாசிக்க விரும்பவில்லை என்று சொல்கிற நபரிடத்திலே சண்டை போடாதீர்கள், வாதம் செய்யாதீர்கள்.
who does not want to don't You just have to say,
நீங்கள் அங்கு சொல்ல வேண்டியது தேவனுக்கு மகிமை உண்டாவதாக.
because those who believe understood what God is and so when God says like bring all,
ஏனென்றால் யாரெல்லாம் விசுவாசிக்கிறார்களோ தேவன் என்ன சொல்கிறாரோ அதை புரிந்து கொள்கிறார்கள், அதனால் கீழ்ப்படுகிறார்கள். எனவே தேவன் இப்படியாக சொல்லும் பொழுது எல்லாவற்றையும் தெளிவாக இந்த இடத்தில் கவனியுங்கள்.
I'm saying this not to convince you offerings.
நான் இதை இந்த இடத்தில் சொல்கிறேன், நீங்கள் உங்களுடைய தசம பாகத்தை, உங்களுடைய காணிக்கையை கொடுப்பதற்காக அல்ல.
It's not
நான் இங்கு இந்த இடத்தில் சொல்ல முயற்சி பண்ணுவது அது கிடையாது.
interested making you a blessed person be the blessing itself.
நான் இங்கு ஆர்வமாயிருக்கிறேன், நான் இந்த ஆர்வத்தோடு இருக்கிறேன், உங்கள் எல்லை எல்லாவற்றிலும் ஆசீர்வாதமானதாய் ஒன்றாயிருக்க, நீங்களே அந்த ஆசீர்வாதமாயிருக்க தேவன் உங்களை அந்த ஆசீர்வாதமாய் மாற்ற விரும்புகிறார்.
God wants to turn you into a blessing itself. In order for you to become the blessing itself,
ஆனால் நீங்கள் அந்த ஆசீர்வாதமானவராய் மாற வேண்டுமே ஆனால் பரிசுத்தாவியானவர் மட்டும்தான் அதை செய்ய முடியும்.
only and in order
நீங்கள் பரிசுத்தாவியானவரை பெற வேண்டுமேயானால் நீங்கள் கீழ்ப்படிய வேண்டும்.
you have to obey him. You have to follow the word of according to what
நீங்கள் தேவனுடைய வார்த்தையானதை பின்தொடர வேண்டும். அவர் சொன்ன வார்த்தையின் வழியிலே நீங்கள் உங்களை தாழ்த்த வேண்டும்.
with humility, not debating.
அங்கு வாதம் செய்யக்கூடாது.
I mean, said,
அவர் இப்படியாக சொன்னார்,
Bring all, all,
எல்லாவற்றையும் கொண்டு வாருங்கள். எல்லாம் என்று சொல்லும் பொழுது எல்லாவுமாக இருக்கிறது.
all,
நாம் கணக்கிலே கற்றுக்கொள்கிறோம், எல்லாம் என்று சொல்லும் பொழுது எல்லாவற்றையும் குறிப்பிடுகிறது.
all, all.
எல்லாம் என்பது எல்லாவுமாக இருக்கிறது.
Everything.
எல்லாம் என்பது எல்லாவுமாக இருக்கிறது.
Everything.
எனவே தேவன் இப்படியாக சொல்லும் பொழுது எல்லாவற்றையும் கொண்டு வாருங்கள்.
When God says, bring all, all Greeks,
எனவே எல்லாமே, கிரேக்கர்களும் துரோஜர்களும் எல்லா தசம பாகங்களை கொண்டு வாருங்கள் பண்டசாலையிலே.
all the storehouse.
நான் நேற்று தினம் இதை சொல்லியிருந்தேன். பண்டசாலை என்று சொல்லும் பொழுது ஒரு வங்கி போல ஒரு மிகப்பெரிய வசதி உள்ள ஒரு இடமானதாய் இருக்கக்கூடியது.
Storehouse was like a bank, huge
ஆலயத்திற்கு, Solomon மண்டபத்திற்கு அடுத்ததா இந்த இடத்தில் இருக்கக்கூடியது.
next Temple Solomon, because
ஏனென்றால் அந்த காலங்களிலே காணிக்கையானது திரளானதா இந்த இடத்தில் இருந்த காரணத்தினாலே அது ஒரு ஒழுங்கான இடத்திலே காணிக்கைகள் வைக்கக்கூடிய இடமானதா இந்த இடத்தில் இருக்க வேண்டியதா இருந்தது.
there was too many, so there had to be proper altar offering, because it wasn't animals
என்றால் அது வெறும் மிருக ஜீவன்கள் மட்டும் கிடையாது அங்கு பலியிட கொண்டு வந்ததாக.
sacrificed,
ஆனால் தங்கங்கள் இருந்தது, வெள்ளிகள் இருந்தது, நகைகள் இருந்தது, எல்லாம் இந்த இடத்தில் இருந்தது.
Jews, from everything
எல்லாவற்றிலும் தேவன் மக்களுக்கு எதையெல்லாம் இந்த இடத்தில் கொடுத்தாரோ அவர்கள் அதிலிருந்து தசம பாகத்தை அவருக்கானதாய் கொண்டு வந்தார்கள்.
the offerings continuously, forced,
காணிக்கைகள் தொடர்ச்சியாக அவர்கள் அதை கொண்டு வந்தார்கள். அவர்கள் கட்டாயப்படுத்தப்படவில்லை, அவர்கள் மீது அது திணிக்கப்படவில்லை. ஏனென்றால் நீங்கள் கொடுக்கும் பொழுதும் நீங்கள் காண்பிக்கிறீர்கள் தேவனுக்கு முன்பாக யாரா நீங்கள் இருக்கிறீர்கள் என்று.
because as you give, you are to God. You present yourself
நீங்கள் அவருக்கு முன்பாக உங்கள் காணிக்கையினாலே வெளிப்படுத்தி காண்பிக்கிறீர்கள்.
Jesus, you bring offering to the altar, and there your brother has something against
இயேசுவானவர் சொன்னார், நீங்கள் உங்கள் காணிக்கையை பீடத்திற்கு கொண்டு வரும்பொழுது அங்கு நீங்கள் நினைவு கூறுவீர்களே, ஆனால் உங்கள் சகோதரர்களுக்கு உங்கள் பேரில் ஏதேனும் கோபம் இருந்தால் நீங்கள் காணிக்கை கொடுக்க வேண்டாம்.
you, do not give the offering.
அந்த காணிக்கையானதை பீடத்தின் அருகே இந்த இடத்தில் வைத்து, பீடத்திற்கு முன்பாக இந்த இடத்தில் வைத்து, நீங்கள் சென்று முதலாவது உங்கள் சகோதரர் ஒப்புரவாகுங்கள்.
Place the offering the altar before the altar. Go reconcile with your and then after your heart is empty, resentment your brothers, then yes, will be accepted.
அதன் பிற்பாடு நீங்கள் உங்கள் இருதயமானதை வெறுமையாக்கின பிற்பாடு, இந்த இடத்தில் எல்லாம் தூய்மையானதாய் மாற்றின பிற்பாடு, வெறுப்புணர்ச்சி எடுத்த பிற்பாடு, அதன் பிற்பாடு ஆம், உங்கள் காணிக்கை அப்பொழுது ஏற்றுக்கொள்ளப்படும்.
And it's the that sanctifies the not the offering that sanctifies the altar.
ஆனால் பீடமானதுதான் அந்த காணிக்கையை பரிசுத்தப்படுத்துகிறதா இருக்கிறது. காணிக்கையானது பீடத்தை பரிசுத்தப்படுத்துவது கிடையாது. பீடமானதுதான் காணிக்கையானதை பரிசுத்தப்படுத்துகிறது.
That sanctifies the offering.
எனவே காணிக்கைகள், தசம பாகங்கள் அவைகள் கொடுக்கப்பட வேண்டியதாய் இருந்தது சந்தோஷத்தோடு கூட, அந்த மகிழ்ச்சியோடு கூட.
So offerings, tithes, joy, pleasure, revealing God, because the offerings and the tithes, they represent in each of us.
அது தேவனை அடையாளப்படுத்தக்கூடியதாய், தேவனை காண்பிக்கூடியதாய். ஏனென்றால் காணிக்கை தசம பாகம் என்று சொல்லும் பொழுது அவை அந்த நபருக்குள்ளாக, அந்த ஒவ்வொரு நபருக்குள்ளாக என்ன சுவையை வெளிப்படுத்துகிறார் என்பதை காண்பிக்கிறதா இருக்கிறது.
Person. When we love someone, give the best for them.
நாம் ஒருவரை நேசிக்கும் பொழுது நாம் அவர்களுக்கு சிறந்ததை கொடுக்க விரும்புவோம்.
Isn't it how it If you love
இது இப்படியாக நடைபெறுவதில்லையா? நீங்களும் மகனை மகளை நேசிக்கும் பொழுது உங்கள் சிறந்ததை நீங்கள் அவர்களுக்காய் கொடுப்பீர்கள்.
you want to
இது உண்மை இல்லையா?
isn't it?
நீங்கள் உங்கள் மனைவியை உங்கள் கணவரை நேசிக்கிறீர்களே ஆனால் நீங்கள் அவர்களுக்கு சிறந்ததை கொடுக்க விரும்புவீர்கள்.
If you love your boyfriend,
நீங்கள் உங்கள் காதலனை காதலியை நேசிப்பீர்களே ஆனால், உங்கள் வாழ்க்கை துணையாய் மாறுகிறவரை நேசிப்பீர்களானால், நீங்கள் யாரோடு இருக்கிறீர்களோ அவர்களை நேசிக்கும் பொழுது அவர்களுக்கு சிறந்ததை கொடுக்க விரும்புவீர்கள்.
the person that you live with, you want
இது உண்மை இல்லையா?
isn't it? That's it. That's what an offering is.
அதுதான் அதுதான் காணிக்கையாக இருக்கிறது. நீங்கள் தேவனை இந்த இடத்தில் பார்ப்பதில்லை, தொட முடியாது.
See God, you don't touch God.
ஆனால் எப்படியாக நீங்கள் உங்களுடைய அந்த உணர்வானதை வெளிப்படுத்த முடியும், எப்படியாக உங்களுடைய நன்றி உணர்வை அவருக்கு காண்பிக்க முடியும்.
How do you express your Feeling to express your gratitude towards Him.
ஏனென்றால் எல்லாமே அவருடைய கையிலிருந்து வருகிறது, எல்லாமே அவரிடத்திலிருந்து வருகிறது.
When anything to God, it's because we are offering what He has already given us.
எப்பொழுது நாம் தேவனுக்காய் எதையேனும் செய்கிறோமோ, ஏனென்றால் நாம் அவர் ஏற்கனவே நமக்கு கொடுத்ததிலிருந்து வெளிப்படுத்தி காண்பிக்கிறோம்.
So when God
எனவே தேவன் தசம பாகம் காணிக்கை என்று பேசும்பொழுது அவர் இந்த இடத்தில் ஏற்கனவே கொடுத்ததை குறித்து குறிப்பிடுகிறார்.
offerings, He's speaking of what He's already given us. And if He hasn't given us, we don't have anything to bring anything before Him.
அவர் நமக்கு கொடுக்காத பட்சத்திலே நமக்கு நிலைமையானது இருக்காது. அவர் பீடத்திற்கு கொண்டு வரும்படிய எதையும் இந்த இடத்தில் நாம் வைத்திருக்க மாட்டோம்.
Did you understand?
உங்களுக்கு இது புரிகிறதா அருமையான நண்பர்களே?
The mighty, rich men, rich people in the world, see what I
எனவே வல்லமையான ஐஸ்வர்யமான மனுஷர்களாய் இந்த உலகத்தில் இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் பார்த்தாயா, நான் இதை கைப்பற்றினேன், நான் இதை பெற்றுக்கொண்டேன், நான் புத்திசாலியா இருக்கிறேன்.
I'm wise, I am
நான் இதை எப்படியாக சொல்வேன்?
the cherry.
ஒரு கேக்கின் மீது இருக்கக்கூடிய அந்த செரி பழத்தை போல நான் தான் சிறந்தவன் என்று சொல்கிறதை போல இல்லை.
I'm the best. No.
அந்த நபரானவர் அதை பெற்றுக்கொண்டார் தேவனிடத்திலிருந்து.
Person received from God.
அவர்கள் அதை தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டார்கள். தேவன் அதை கொடுத்தார்.
God gave it to him.
ஆ, அந்த மனுஷன் துன்மார்க்கனாய் பாவியாய் இந்த இடத்துல இருக்கிறானே.
Oh, he was wicked and perverse. God makes the sun shine upon the righteous.
தேவன் சூரியனை இந்த இடத்தில் உதிக்க செய்கிறார், இந்த இடத்தில் பிரகாசிக்க செய்கிறார், நீதிமான் மேலும் துன்மார்க்கன் மீதும்.
God gives God gives very best everyone, good as well as evil.
தேவன் உணவானதை கொடுக்கிறார். தேவன் மிக சிறந்ததை, இந்த தேசத்தினுடைய சிறந்ததை எல்லோருக்குமாய் கொடுக்கிறார், நல்லவர்களுக்கும் அதே போல் தீயவர்களுக்கும். எனவே தான் அருமையான நண்பர்களே, எல்லாமே தேவனிடத்திலிருந்து வருகிறதா இருக்கிறது.
Therefore, dear friends, everything comes from God.
வாழ்க்கை தேவனிடத்திலிருந்து வருகிறதா இருக்கிறது.
Life comes from God.
அவர் பொறுப்பாய் இருக்கிறார் உங்களுக்கு, என்னுடைய வாழ்க்கைக்கு, நம் எல்லோருடைய வாழ்க்கைக்கும்.
He is responsible for mine.
எனவே தான் அருமையான நண்பர்களே, தேவன் இப்படியாக சொல்லும் பொழுது தேவன் தான் இப்படியாக சொல்கிறார், தசம பாகங்களை எல்லாம் பண்டசாலையிலே கொண்டு வாருங்கள்.
Therefore, dear friends, when God says, God is the one who says, bring all the storehouse.
தசம பாகங்களை எல்லாமே, எல்லாவற்றையும் எல்லோரும் அதை கொண்டு வர வேண்டும்.
All of everyone should bring.
கிரேக்கர்களும் டோர்ச்சர்களும் விசுவாசிகளும் அவிசுவாசிகளும் எல்லோரும் தசம பாகங்களை பண்டசாலையிலே கொண்டு வாருங்கள், என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி.
Greeks and believers and unbelievers bring tithe that there
இதனுடைய அர்த்தமானது
to sustain provide the work of the the work of the priests, intercede, to cry out, care for God's people, guide God's give to God's God has given him.
தேவனுடைய வேலையானது தொடரும்படியாக, ஆசாரியருடைய வேலையானது தொடர்ந்து செய்யப்படும்படியாக, ஆசாரியருடைய வேலையானது முறையிடுவது, விண்ணப்பம் செய்வது, தேவனுடைய மக்களுக்காக இந்த அவர் வழிநடத்துதலை கேட்பது, தேவனுடைய ஜனங்களுக்கு வழிநடத்தலை கேட்பது, தேவன் அவர் கொடுத்ததை தேவனுடைய ஜனங்களுக்காய் கொடுப்பது.
So he says, try me.
எனவே அவர் அப்படியாய் சொல்கிறார், அதனாலே என்னை சோதித்து பாருங்கள்.
David taste see that the Lord is good.
தாவீது சொல்கிறார், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள்.
Taste the Lord is good.
கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். எனவே அவர் அப்படியாக சொல்கிறார், அதனாலே என்னை சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார்.
Try me now, says the Lord of hosts. He says, Lord of hosts are the hosts of
சேனைகளின் கர்த்தர் என்று அவர் சொல்லும் பொழுது தேவ தூதர்கள் இந்த இடத்தில் குறிப்பிடப்படுகிறார்கள்.
angels
தூதர்கள், அவர்களுக்கு அதிகாரமானது இந்த இடத்தில் இருக்கிறது, அவரிடத்திலிருந்து அவருடைய விருப்பத்தை செய்யும்படியாக.
that have dominion. Bring all the house that there may be
தசம பாகங்களை எல்லாம் பண்டசாலையிலே கொண்டு வாருங்கள், என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படியாக.
and try me in this.
அதனாலே என்னை சோதித்து பாருங்கள், அதனாலே இதிலே என்னை சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார்.
Try in this, Lord of hosts. If I will not open for you the windows of heaven And pour out on you such blessings that there will not be room enough to receive it.
நான் வானத்தின் பல கனிகளை திறந்து இடம் கொள்ளாமற் போகும் மாட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வருஷிக்க மாட்டேனா என்று அதனாலே என்னை சோதித்து பாருங்கள். நேற்றைய தினம் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், நான் தேவனை சோதித்த பொழுது நேற்று தினம் இதை குறித்து பேசியிருந்தோம்.
Yesterday, I spoke about when I tested yesterday. I remember I said, never forget what I said.
எனக்கு நினைவிருக்கிறது, நான் இப்படியாக சொல்லியிருந்தேன். நான் சொன்னதை ஒருபோதும் மறக்க மாட்டேன்.
Lord,
நான் சொன்னேன், ஆண்டவரே,
I was a church.
நான் ஆலயத்தின் உறுப்பினராக இருந்தேன். நான் சொன்னேன், ஆண்டவரே,
Lord, I've been hearing the pastors
நான் போதகருடைய வார்த்தையிலிருந்து இதை போதிப்பதை கேட்டிருக்கிறேன், உம்முடைய வார்த்தையிலே படித்திருக்கிறேன், மேலும் போதகர்கள் இதை போதிப்பதையும் கேட்டிருக்கிறேன்.
I read in your word, pastors, but forgive me, Lord, I've never seen
ஆனால் என்னை மன்னித்துக் கொள்ளும் ஆண்டவரே, நான் ஒருபொழுதும் அப்படியானதை பார்த்தது கிடையாது.
I've never seen anyone
நான் ஒருபொழுதும் அப்படியாக பார்க்கவில்லை. ஒருவரும்
whose the windows of heaven open on to bless them.
யார் வானத்தினுடைய பல கனிகள் அவர்களுக்கானதாய் திறக்கப்பட்டதை அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாக.
Don't get me wrong.
என்னை தவறாக எடுத்துக் கொள்ளாதீர்கள், ஆனால் நான் அதை பார்த்ததில்லை.
I've never seen it. Today, I can testify.
இன்றைய தினம் நான் இந்த சாட்சியானதை சொல்ல முடியும்.
I am a witness, a living witness of this open heaven.
நான் அதற்கான ஆதாரமாய் சாட்சியாய் இருக்கிறேன், உயிருள்ள சாட்சியாக இந்த திறந்த வானங்கள் என் வாழ்க்கையின் மீது இருப்பதற்காக நான் இதற்கான சாட்சியாக இன்று இருக்கிறேன்.
I am a witness. God opened the windows of heaven.
தேவன் வானத்தின் பல கனிகளை என் தலையின் மீதாய் திறந்தவராய் இந்த இருக்கிறார்.
Why many people hate me, envious of they don't know how
அந்த காரணத்தினால்தான் அநேக மக்கள் என்னை வெறுக்கிறார்கள், என் மீது பொறாமை கொள்ளுகிறவராய் இருக்கிறார்கள். அவர்களுக்கு தெரியாது எப்படியாக எப்படியாக தேவனுடைய ஆசீர்வாதங்கள் என் வாழ்க்கையில் எப்படியாக வந்தது என்று.
the blessings of God are upon my life. I know I don't deserve.
எனக்கு தெரியும், நான் தகுதி இல்லாதவன் தான், எனக்கு தகுதி இல்லை என்று எனக்கு தெரியும்.
Deserve. I don't deserve. Never deserve.
நான் ஒருபொழுதும் தகுதியானவன் அல்ல.
Because I'm just a worm on
நான் இந்த இடத்தில் வெறும் ஒரு புழுவை போலதான் இந்த பூமியிலே. இருப்பினும் நான் விசுவாசித்தேன்.
I believe. And because I believe, I spoke.
நான் விசுவாசித்த காரணத்தினாலே தேவனிடத்திலே பேசினேன்.
I said, I've never seen it.
தேவனை இதை நான் ஒருபொழுதும் பார்த்ததில்லை.
Today, you
இன்றைய தினம் நீங்கள்
have a living witness that this happened.
உயிருள்ள சாட்சியானவரை இந்த இடத்தில் பார்க்கிறீர்கள்.
It's not
என்னுடைய வாழ்க்கையில் இது நடந்திருப்பதை பார்க்கிறீர்கள்.
In those days, I had no one.
அந்த நாட்களிலே எனக்கு ஒருவரும் இந்த இடத்தில் இல்லை.
Even the pastor was like bishop of my church, previous church, wasn't
ஏன், போதகர்களும் கூட அப்படியாக தான் இருந்தார்கள். பிஷப்புகள், என்னுடைய ஆலயத்தினுடைய பிஷப்புகள், முன்பு இருந்த ஆலயத்தினுடைய பிஷப்புகள் இப்படியாக இந்த இடத்தில் இல்லை, ஆசீர்வதிக்கப்பட்ட ஒருவராக.
Therefore, if you
எனவே தான் அருமையான நண்பர்களே, நீங்கள் தெளிவாக கவனியுங்கள் நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன் என்பதை.
not here, repeat, to implore for you to give
நான் இந்த இடத்தில் இப்படியாக இல்லை. நான் மீண்டும் சொல்கிறேன், நான் உங்கள் தசம பாகத்தை கொடுக்கும்படி உங்களை கட்டாயப்படுத்துவதற்காக இல்லை, உங்கள் காணிக்கையை கொடுக்கும்படி கட்டாயப்படுத்துவதற்கில்லை.
for you to give your offerings. I don't do that.
நான் அதை செய்வதில்லை.
I do my
நான் என் பகுதியை செய்கிறேன்.
I preach.
நான் தேவனுடைய வார்த்தையை போதிக்கிறேன்.
Not only I preach, but I practice.
வெறும் நான் போதிப்பது மட்டும் கிடையாது, ஆனால் கடைபிடிக்கிறேன்.
I live, I try to live the things that is written.
நான் வாழ்கிறேன். நான் எது எழுதப்பட்டதா இருக்கிறதோ அதில் வாழ்க்கை வாழ்கிறவனா இருக்கிறேன்.
God blesses me because I receive to what he said.
எனவே தேவன் என்னை ஆசீர்வதிக்கிறார். ஏனென்றால் நான் அதன் வழியிலே அவர் விருப்பத்திலே நான் வாழ்க்கை வாழ்கிறவனா இருக்கிறேன்.
If you are you want to give money, it's your problem.
சொல்லப்பட்ட பிரகாரம் நீங்கள் தசம பாகமா இருக்க காரரா இருக்க விரும்புகிறீர்கள், இல்லை என்று சொல்கிறீர்கள், அது உங்கள் பிரச்சனை, அது உங்களுக்கும் தேவனுக்கும் உள்ள விருப்பம்.
It's between you and God. Those who listen, who
யாரெல்லாம் புரிந்து கொள்வார்களோ கீழ்ப்படிவார்கள், யாரெல்லாம் புரிந்து கொள்ளவில்லை அதை புறக்கணிப்பார்கள்.
so many People it's the Old Testament.
எனவே அநேக மக்கள் வாதம் பண்ண விரும்புகிறார்கள். ஆ, இது பழைய ஏற்பாட்டிலே சொல்லப்பட்டதா இருக்கிறதே.
You know, those believers who are unbelievers, they are the worst unbelievers come to believers than atheists.
உங்களுக்கு தெரியுமே ஆனால் அப்படியான விசுவாசிகள் அவிசுவாசிகள் தான். அவர்கள் மோசமான அவிசுவாசிகள். ஆலயத்திற்கு வருகிறவர் ஆனால் நம்பாதவர்கள். அவர்கள் மோசமானவர்கள், தேவனை இல்லை என்று சொல்கிறவரை விட.
And they start, written in the New Testament that you have to blah, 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 blah.
அவர்கள் அப்படியே தொடங்குவார்கள். ஆ, இது எங்க எழுதப்பட்டதா இருக்கிறது புதிய ஏற்பாட்டிலே, நீ ப ப ப ப இப்படியாக செய்ய வேண்டும் என்று.
Read it there, the New Testament.
அங்கு படித்து பாருங்கள், புதிய ஏற்பாட்டிலே படியுங்கள்.
Jesus spoke about those men who would give the tithe of leeks and herb.
இயேசுவானவர் அவர் பேசியிருக்கிறார் அந்த மனுஷரை குறித்து, யார் தன்னுடைய வெந்தயத்திலும் இந்த மறுகொழுந்திலும் தசம பாகத்தை கொடுக்கிறவராய் இருந்தார்களோ அவர்கள் இந்த சிறு காரியத்திலிருந்து தசம பாகத்தை கொடுக்கிறவராய் இந்த இருந்தாலும் கூட அவர்கள் கவனிக்கவில்லை மிக முக்கியமான காரியமானது என்னவென்பதை, ஆண்டவருடைய நோக்கம் என்ன என்பதை.
Give things. However, they did not observe the most important sense,
எனவே இயேசு அவர்களுக்கு அந்த காரியத்தை கற்றுக் கொடுத்தார்.
sensibly. Read there, in Luke chapter twenty-three, you will
அங்கு இந்த இடத்தில் படித்து பாருங்கள், மத்தேயு இருபத்தி மூன்றாம் அதிகாரத்திலே நீங்கள் அதை தெளிவாக பார்க்க முடியும்.
But I do not want to convince you.
ஆனால் நான் உங்களை பிரியப்படுத்த விரும்பவில்லை.
I do not want to convince anyone.
நான் யாரையும் பிரியப்படுத்த விரும்பவில்லை.
I want to everyone.
நான் எல்லோருக்குமா இந்த இடத்தில் உண்மையை சொல்ல விரும்புகிறேன்.
I want to open my mouth, shout to the whole world that I, I personally am, I am, as not I.
என்னுடைய வாயானதை திறந்து உலகம் முழுவதற்கும் நான் கத்த விரும்புகிறேன். நான் தனிப்பட்ட விதத்திலே, நான் நானாக, நானும் எஸ்தரும், நான் குறிப்பிடுவது நான் மட்டும் கிடையாது, நாங்கள் உயிருள்ள சாட்சிகளாய் இந்த இடத்தில் இருக்கிறோம் வானங்கள் திறக்கப்பட்டதற்காக.
We are living witnesses were open.
நான் இதை உங்களுக்கு சொல்ல முடியும்.
I can tell you this.
நீங்கள் தேவனிடத்திலே சென்று தேவனை நான் ஒருபொழுதும் வானம் திறக்கப்பட்டதை, யாருடைய தலை மீதும் திறக்கப்பட்டதை பார்க்க முடியாதுன்னு சொல்ல முடியாது.
Not go see open upon anyone's head. You can say, Bishop said heaven open for him.
நீங்கள் சொல்லலாம், நீங்கள் சொல்லலாம், Bishop Macedo சொன்னார் வானம் அவருக்காய் திறக்கப்பட்டிருக்கிறது என்று. நான் விசுவாசிக்கிறேன். மெய்யாகவே அது திறக்கப்பட்டிருக்கிறது எனக்காக, எனக்காக.
I indeed him. I believe.
எனவே இந்த ஆசீர்வாதங்களானது உங்கள் மீதும் இருப்பதை நான் விரும்புகிறேன்.
So I want you as well.
ஏனென்றால் இது வெறும் எனக்கானது மட்டும் கிடையாது.
Just for me.
இங்கு ஆண்டவர் எல்லோருக்கும் என்று சொல்லியிருக்கிறார்.
Here, the Lord said all. He didn't say, oh, you bring He said, everyone.
இங்கு ஆ நீங்கள் யார் தசமபாகத்தை கொண்டு வருகிறீர்கள், எல்லோரும் எல்லோரும் இந்த இடத்தில் என்று சொல்லியிருக்கிறார்.
Blessing head
இந்த ஆசீர்வாதங்களானது என் மீது இந்த இடத்தில் வந்ததை போல அவர் உங்கள் மீதும் இந்த இடத்தில் கொண்டு வர விரும்புகிறார்.
to pour over your heads.
இந்த இடத்தில் உங்களுக்காகவும் நீங்கள் தசமபாக்காரராய் இருக்க விரும்புகிறீர்களா இல்லையா, அது உங்கள் பிரச்சனை.
Tithe or not.
தேவன் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பாராக. என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள்.
My apologies.
ஏறக்குறைய ஒன்பது பத்து நிமிடங்கள் என்னுடைய அந்த செய்தியானது
Minutes of my previous message
மியூட்டில் சென்று விட்டது.
went mute.
என்ன நடந்தது என்று எனக்கு தெரியவில்லை.
I don't know what happened.
நாங்கள் அதை கண்டறிய முடியாமல் சென்றது, ஏன் இந்த காரியம் நடந்தது என்று.
We managed to find out the reason why this happened.
ஆனால் இருப்பினும்
But anyway,
நான் விரும்புகிறேன் நீங்கள் தெரிந்து கொள்வதற்காக தெளிவாக கவனியுங்கள்.
I'd like you to know, pay attention.
நீங்கள் நீங்கள்
If you, if you have
மிக நிச்சயமான உறுதியை உங்கள் விசுவாசத்தின் மீது கொண்டவராய் இருப்பீர்களே ஆனால் ஆண்டவராக இயேசு உங்களுக்குள்ளாக இருப்பதை குறித்து, அதன் பிற்பாடு
absolute certainty of your Lord Jesus then
உங்களுக்கு தேவையாக இந்த இடத்தில் இருக்கிற எல்லாமே உங்களிடத்தில் இருக்கிறது வெற்றி பெறுவதற்காக.
You have everything that you need
ஏனென்றால் இந்த ஞாயிற்றுக்கிழமை நாம் இந்த சவாலானதை செய்ய போகிறோம்.
because on Sunday do a challenge.
உங்களுக்கு எந்த பணமும் தேவை கிடையாது இதிலே பங்கேற்பதற்கும்.
You don't need to pay money in order to take part in it.
நீங்கள் எந்த விதமான கட்டணத்தையும் செலுத்த வேண்டிய அவசியமானது கிடையாது.
You don't have to pay any entrance.
இல்லை, நீங்கள் நேர்மையான இருதயம் கொண்டவராய் இருக்க வேண்டும்.
No. You just need to have a sincere heart,
இது போதுமானது. உண்மைத்தன்மையான இருதயம் கொண்டவராக, ஒரு நேர்மையான இருதயம் கொண்டவராக, நீங்கள் என்ன எழுதியிருக்கிறதோ அதை விசுவாசிக்கக்கூடியவராய் உங்களுக்கு இந்த விசுவாசம் இருந்தால், ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட விதத்திலே தெரியும் அவர்களுடைய விசுவாசம் என்னவென்று.
truthful heart, a sincere heart, believing what is written. If you have that, knows then for sure
எனவே மிக நிச்சயமாக நீங்கள் நிச்சயமாக தேவன் உங்களுக்கு பதில் கொடுப்பதை பார்க்க முடியும்.
you can be certain that God will answer you.
அவர் உங்களுக்கு பதில் கொடுப்பார். ஏனென்றால் அவர் அதை கனம் செய்வார்.
He will answer you because it's His honor.
இது அவருடைய வார்த்தையா இருக்கிறது.
It's His word.
இது மனுஷனுடைய வார்த்தையானது கிடையாது.
It's not the word of man.
இது ஒரு தத்துவ ஞானியினுடைய வார்த்தையை கிடையாது. இந்த உலகத்தினுடைய வார்த்தையானது கிடையாது.
It's not the word of this world.
இது அவருடைய வார்த்தையா இருக்கிறது.
It's His word of God.
தேவனுடைய வார்த்தையா இருக்கிறது. எனவே அவருடைய வார்த்தை அவருடைய கனமானதாக இருக்கிறது.
So His word is His honor.
இது அவருடைய ஒழுக்க முறையா இருக்கிறது.
His moral this way.
நாம் இப்படியாக சொல்லலாம். எனவே இது ஒருபொழுதும் தோற்கடிக்கப்பட முடியாது எந்த வழியிலும்.
So you cannot any way.
மிக நிச்சயமாக அவர் விரும்புகிறார் அவர் நாம் விரும்புவதை போல செய்வதற்கு.
Of course, He wants to do
சில மக்கள் அப்படியாக சொல்வதை போல, எனக்கு இப்பொழுது வேண்டும், இப்பொழுது வேண்டும்.
Oh, I need now, right now.
இல்லை, அதை செய்யாதீர்கள்.
No, don't do that.
ஏனென்றால் தேவன் ஒரு வேலைக்காரர் அல்ல, அவர் ஆண்டவராய் இருக்கிறார்.
He's not a servant. He's Lord.
எனவே அவர் காரியங்களை அவருடைய நேரத்திலே செய்வார். உங்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ நீங்கள் கேட்க வேண்டும்.
Things in His time. What you need to do is to ask, to place before the altar your whole life, place your request, your need, and tell Him about your affliction, anguish.
நீங்கள் பீடத்திற்கு முன்பாக உங்களுடைய முழு வாழ்க்கையானதை அர்ப்பணிக்க வேண்டும். மேலும் உங்கள் விண்ணப்பத்தை, உங்களுடைய தேவைகளை அர்ப்பணிக்க வேண்டும். உங்களுடைய கஷ்டங்கள், உங்களுடைய தவிப்பின் நிலையை அவருக்கு தெரியப்படுத்த வேண்டும். மிக நிச்சயமாய் அவர் இந்த இடத்தில் திறப்பார்.
He truly open and from then on, that's it.
அந்த நேரம் தொடங்கி அவ்வளவுதான், எல்லாம் நடைபெறும். நீங்கள் பதில் அவரிடத்தில் வருவதற்காய் காத்துக் கொண்டிருப்பீர்கள்.
The answer to come from
என்னுடைய சூழ்நிலையிலே என்னுடைய சூழ்நிலையிலே பதிலானது அடுத்த நாளே வந்தது.
in my case, my answer came the following day.
இருப்பினும்
However,
நீங்கள் நேரடியாக கூட அந்த பதிலானதை பெற்றுக்கொள்ள முடியும்.
receive it straight away.
உதாரணத்திற்கும் தெய்வீக குணமாக்குதல்.
As example, divine healing.
இப்பொழுது எனக்கு குணமாக்குதல் வேண்டும்.
I need healing now.
நீர் இப்பொழுது என்னை குணமாக்காவிட்டால் நான் மரித்து போவேன்.
If you don't heal me now, I'm gonna die.
நான் நாளை தினம் இந்த சீக்கிரத்தில் மரித்து போகவிருக்கிறேன்.
I'm gonna die tomorrow soon.
அப்பொழுது தேவன் சீக்கிரமாக உங்களுக்கு நேரடியான பதிலை கொடுக்க வேண்டும்.
Answer straight away.
உதாரணத்திற்கும் சில சூழ்நிலைகளானது பண ரீதியான பிரச்சனைகளோ நீங்கள் அப்படியே பார்க்கும்பொழுது அவர் உங்களுக்கு பதிலானதை கொடுப்பார்.
In the case of situations with problems, He will answer you.
ஆனால் நீங்கள் அதற்காய் காத்திருக்க வேண்டும்.
But you have to wait.
நீங்கள் காத்திருக்கக்கூடிய விசுவாசத்தை உடையவராய் இருக்க வேண்டும்.
You have to have faith to wait.
உங்களுக்கு கேட்க விசுவாசம் இருக்க வேண்டும்.
You have to have faith to ask and faith to wait.
மேலும் காத்திருக்கும் விசுவாசம் வேண்டும். பெற்றுக்கொள்வதற்காகவும் அல்லது பதில் வருவதற்காக தேவனிடத்திலிருந்து காத்திருக்க வேண்டும்.
Wait for the answer from God.
அவ்வளவுதான்.
That's it.
நீங்கள் எதையும் இந்த பெற்றுக்கொள்ள தகுதியானவராய் இருக்க வேண்டியதில்லை.
You don't have to deserve anything.
நீங்கள் பெற்றுக்கொள்ள தகுதியாய் இருக்கிறீர்களா இல்லையா, இது பிரச்சனையானது கிடையாது.
Deserve it or not is not the point.
மிக முக்கியமானது என்னவெனில் அது அவருடைய வார்த்தையா இருக்கிறது.
The point here is the following. His word.
அந்த காரணத்தினால் தான் அப்போஸ்தலனாகிய பவுல் பரிசுத்தாவியானவரால் பயன்படுத்தப்பட்டவராய், மிக நிச்சயம் பரிசுத்தாவியானவர் தான் இதை சொல்லியிருக்கிறார்.
That's why the Apostle Paul used the Holy Spirit according to the Holy Spirit this. The Holy Spirit who directs, he saw Second Corinthians thirteen, And verse,
பரிசுத்தாவியானவர் வழி நடத்துதலை இந்த இடத்தில் கொடுத்தார். இரண்டாம் கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரத்திலே வசனம் இங்கு பார்க்கலாம், நான் நம்புகிறேன் எட்டாம் வசனம் என்று. இல்லை, ஐந்தாம் வசனத்தை பாருங்கள்.
verse five.
இரண்டு கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம்.
thirteen, he says, examine yourself
அவர் இப்படியாக சொன்னார், நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களா என்று உங்களை நீங்களே சோதித்தறியுங்கள்.
as to whether you are in faith.
நான் விசுவாசிக்கிறேன்.
I believe
நீங்கள் யார் இந்த விசுவாசத்தில் இருக்கிறீர்கள்?
you are in faith. You are always with us, participating transmissions, live,
நீங்கள் எல்லா நேரமும் எங்களோடு இணைந்தவராயிருக்கிறீர்கள், கலந்து கொள்கிறீர்கள். இந்த நேரடி ஒளிபரப்பிலே நேரடியாக இருந்தாலும் சரி, அல்லது பிற்பாடு நீங்கள் பார்க்கிறவராக இருந்தாலும், நீங்கள் தேடுகிறவராக இருக்கிறீர்கள், நீங்கள் விரும்புகிறீர்கள், நீங்கள் வெளிப்படுத்துகிறீர்கள் விருப்பமானதை, விருப்பமானது தேவனுடைய விருப்பத்தை உங்கள் வாழ்க்கைக்கு தெரிந்து கொள்ளும்படியாக.
want you for expression, desire, desire to know God's will for your life.
எனவே நான் விசுவாசிக்கிறேன், நீங்கள் விசுவாசத்திலே நிலைத்திருக்கிறவராய் இருக்கிறீர்கள்.
I believe that you are believing
நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் என்று உங்களை நீங்களே சோதித்தறியுங்கள், உங்களை நீங்களே பரீட்சித்து பாருங்கள்.
examine yourself as to whether you are in faith. Test yourself, meaning obligation to test yourself.
இதனுடைய அர்த்தமானது, உங்களுக்கு இந்த கட்டாயமானது இருக்கிறது, உங்களை நீங்கள் பரீட்சித்து பார்க்கும்படியாக.
I have the obligation
எனக்கு கட்டாயமானது இருக்கிறது, நான் என்னை பரீட்சித்து பார்க்கும்படியாக, நான் என்னை சோதித்து பார்க்கும்படியாக இது கட்டாயமாக இருக்கிறது.
I have the obligation to test myself.
நான் மிகவும் எதிர்ப்போடு இருந்தேன் அந்த வியாழக்கிழமை இரவிலே.
I was very revolted night.
நான் மிகவும் மிகவும் எதிர்ப்போடு கூட இந்த இடத்தில் இருந்தேன்.
I was
நான் தேவன் மீது எதிர்ப்பாக இல்லை, நான் Esther என் மனைவியின் மீது எதிர்ப்போடு இல்லை, நான் எதிர்ப்போடு இருந்தேன் அந்த சூழ்நிலையின் மீதாக, அந்த சூழ்நிலை மீதாக.
I was not revolted. God. I was not I was revolted against the situation. The situation, because I was keeping my faith.
ஏனென்றால் நான் என் விசுவாசத்தை வைத்துக் கொண்டிருந்தேன். நாங்கள் இருவரும் எங்கள் விசுவாசத்தை இந்த இடத்தில் ஒழுங்காக இந்த இடத்தில் வைத்திருந்தோம், எங்கள் விசுவாசத்தை காத்துக் கொண்டிருந்தோம்.
Both Esther and I keep our faith.
காரியங்கள் எல்லாம் எப்படி இருந்தது என்று உங்களுக்கு தெரியும்.
Things are right in that
அந்த கடினமான சூழ்நிலை, நான் அப்படியாக இந்த இடத்தில் வாய்க்கும் வயிற்றுக்கும் வாழ்க்கை வாழ்கிறவனாய் இருந்தேன்.
I was living hand to mouth in
உங்களுக்கு தெரியும் எப்படியாக இருந்து. யாரெல்லாம் நீங்கள் அப்படியான சூழ்நிலையில் இருக்கிறீர்களோ, இந்த ஞாயிற்றுக்கிழமை இது எல்லாம் அல்லது எதுவும் இல்லை.
You who are in this situation, Sunday, either all or nothing. It's either do or break.
நீங்கள் இந்த இடத்தில் பெடலா இருக்க போகிறீர்கள், உடைய போகிறீர்கள்.
In the moment that we pray, I said yes, open her
நாம் ஜெபிக்க போகிற அந்த நேரம், நான் இந்த இடத்தில் அப்படியே ஜெபித்த போது எஸ்தர் கண்களை விரிவாக இந்த இடத்தில் விரித்து, என்றால் அவள் பயந்து நடுங்க ஆரம்பித்தாள்.
afraid.
ஆ, தேவன் அக்கினி அனுப்ப போகிறார் நம்மை எரிக்கும்படியாக.
God will send fire here to burn us.
ஏனென்றால் நான் எல்லாம் அல்லது எதுவும் இல்லை என்று சென்று விட்டேன்.
Because I went for all or nothing. I put all heart.
என்னுடைய முழு இருதயத்தோடு முழு பலத்தோடு சென்றேன். நான் தேவனிடத்தில் அப்படியாக பேசினேன்.
And I spoke God, I've never seen
நான் சொன்னேன், என் தேவனே, நான் ஒரு பொழுதும் அப்படியாக ஒருவரையும் பார்த்ததில்லை. வானத்தினுடைய பல கனிகள் அந்த நபர் மீது திறக்கப்பட்டிருப்பதை நான் இந்த வசனத்தை இங்கு படிக்கிறேன்.
windows of him.
எனக்கு தெரியும் இந்த வசனம், எல்லோருக்கும் இந்த வசனமான தெரியும்.
Knows.
ஆனால் என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், நான் அதை பார்க்கவில்லை.
Forgive me, I've never seen it.
நீர் சொன்னீர், நீர் வானத்தினுடைய பல கனிகளை திறப்பீர் என்று.
You said the windows of heaven,
நீர் வாக்களித்தீர், ஆசீர்வாதங்களை இந்த இடத்தில் அளவில்லாமல் ஊற்றுவேன் என்று, வைப்பதற்கு இடம் இல்லாமல் போகும் என்று.
without measure, no room enough to receive them.
எனவே நான் அதை ஒருபோதும் பார்த்ததில்லை.
Never seen it, but it happened.
ஆனால் இது நடைபெற்றது, இது நடைபெற்றது.
It happened.
ஏனென்றால் நான் அப்படியா சொன்னேன், தேவன் எல்லாம் அல்லது எதுவும் இல்லை, நான் எல்லாம் அல்லது எதுவும் இல்லை, வாழ்க்கை அல்லது மரணம் என்று நான் சென்றேன்.
All or nothing. All or nothing.
ஏனென்றால் நான்
I was
மிகவும் பலகீனமானவராய் போல் இருந்தேன்.
Terribly
மேலும் இது நல்லது.
and it is good.
நான் விசுவாசிக்கிறேன், தேவன் எனக்கு அப்படியான சூழ்நிலை இந்த இடத்துல நடக்க அனுமதித்தார்.
And I believe God allowed me
நான் அப்படியான நேரத்திலே அந்த அவமானத்தின் சூழ்நிலை இந்த இடத்தில், அந்த வெட்கத்தின் சூழ்நிலையை சந்திக்கும் பொழுது நான் அப்படியாக இந்த இடத்துல பேசி எல்லாம் அல்லது எதுவும் இல்லை, ஜீவன் அல்லது மரணம் என்று சொல்லும்படியாக, வாழ்க்கை அல்லது மரணம் என்று சொல்லும்படியாக, நீர் என் சத்தத்தை கேட்டு என் ஜெபத்திற்கான பதிலை இந்த இடத்தில் கொடுப்பீர், அல்லது நீரும் அக்கினியானது இறக்கி என்னை இந்த இடத்தில் அழிக்கும்படியாக.
in order for me then feeling humiliated, could and go for the life. In I and attention fire now because I
நான் ஒருவேளை கோபமாய் கூட இந்த இடத்தில் இருந்திருக்கலாம். நான் மிக கோபமாய் இந்த இடத்தில் இருந்தேன், ஏனென்றால் நான் மிகவும் எதிர்ப்போடு இருந்த காரணத்தினாலே.
because I was
எனவே தான் அருமையான நண்பர்களே, தேவன் நம்மை அனுமதிக்கிறார் இப்படியான சூழ்நிலைகளை நாம் கடந்து செல்லும்படியாக, இப்படியான உபத்திரவங்களை கடந்து செல்லும்படி, நாம் நம்மை நாமே சோதித்து பார்க்கும்படியாக, நாம் நம்மை நாமே எப்படியாக நான் இதை சொல்வது, வளர்த்து கொள்ளும்படியாக, நமக்குள்ளாக இருக்கிற அந்த பலனை நாம் அதை நமக்குள்ளாக இருந்து எடுத்துக் கொள்ளும்படியாக, அந்த எதிர்ப்பானதை வளர்த்துக் கொள்ளும்படியாக, அவரிடத்திலே நாம் பேசும்படியாக, நாம் போராடும்படியாக, அவர் வாக்களித்த அந்த காரியத்தின் மீது, அவர் வாக்களித்த காரியத்தின் மீது, இது அவருடைய வார்த்தையா இருக்கிறது.
and God allowed through such situations, such tribulations, in order for us to examine our faith, in order for us to, how can I say, develop inside of us, to He His word.
எனவே அருமையான நண்பர்களே,
So, dear friends,
நாம் நாம் இந்த பொருத்தனையானதை ஞாயிற்றுக்கிழமை செய்யலாம்.
let's
இந்த ஞாயிற்றுக்கிழமை மிக சிறப்பான வித்தியாசமான ஞாயிற்றுக்கிழமையானதா இந்த இடத்துல இருக்கும்.
Sunday special, Sunday, be a Sunday that talk.
இந்த ஞாயிற்றுக்கிழமையானது அதிகப்படியாக வார்த்தைகள் இந்த இடத்துல இருக்காது. நான் உங்களுக்கு சொல்வது என்னவென்றால், அங்கு அநேக பாடல்கள் இந்த இடத்துல இருக்காது.
You know what I mean? There won't be songs and sing.
அப்படியாக இந்த இடத்துல அருமை அலாலா என்று பாடக்கூடிய பாடல் இல்லை, இல்லை, இல்லை.
No, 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 no.
நான் குறைந்தது எனக்காவதாக, நான் எங்கு இருக்கிறேனோ அந்த இடத்துல நான் எல்லாம் அல்லது எதுவும் இல்லை என்று செல்ல போகிறேன்.
I, at least for me, where I am, I'm gonna go
ஏனென்றால் நான் என்னை உங்களுடைய இடத்திலே வைக்கிறேன், என்னை உங்களுடைய வாழ்க்கையின் இடத்துல வைக்கிறேன்.
because I place myself in your shoes. Place myself in your shoes.
நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன்.
I've been blessed.
நான் விரும்புகிறேன் நீங்களும் இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளும்படியாக.
I want you to be blessed.
அர்த்தமானது என்ன?
Point of being blessed.
நான் எனக்குள்ளாக ஆசீர்வாதமாய் இந்த உலகத்தில் இருப்பது புரோஜனம் என்ன? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய நாமமானது மகிமைப்படுத்தப்படாது அந்த அளவிற்கு அதிகமாக.
The name of the Lord Jesus,
என்றால் ஒரு நபர் மட்டும்தான்.
just one person.
ஆனால் எல்லோரும் ஆசீர்வதிக்கப்படுவார்களே ஆனால் அவருடைய நாமமானது பரிசுத்தப்படுத்தப்படும் எல்லோராலும்.
Everyone name shall be sanctified by everyone.
இதுதான் புத்திசாலித்தனத்தை பொறுத்ததா இருக்கிறது.
It's a matter of intelligence.
அதுதான் நான் விரும்பக்கூடியதும் கூட.
And that's what I want.
நான் விரும்புகிறேன் நீங்கள் ஒரு உயிருள்ள சாட்சிகளாய் இந்த இடத்துல இருக்க வேண்டும் ஆண்டவராக இயேசுவுக்காக.
I want you to be a living witness to the Lord Jesus.
அவர் அதை விரும்புகிறார்.
He wants that. He has given us the for this reason, in order for us to be living witnesses of on earth.
அவர் நமக்கு பரிசுத்தாவியானவர் இந்த காரணத்திற்காகவே கொடுத்திருக்கிறார். நாம் உயிருள்ள சாட்சிகளாய் இந்த இடத்துல இருக்கும்படியாக இங்கு பூமியிலே அவருக்காக நாம் சாட்சிகள் இந்த இடத்தில் கொடுக்க வேண்டும்.
And witnesses only lips.
வெறும் நம் வாயின் வார்த்தைகளால் மட்டுமல்ல, இது நம்முடைய ஆத்துமாவினுடைய ஆழத்திலிருந்து வெளிப்படுத்தக்கூடியதா இருக்கணும்.
It has to be from the deepest part of our soul.
அதனால் தான் Pavul அப்படியாக சொல்லியிருக்கிறார், உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள், விசுவாசத்தில் உள்ளவராய் இருக்கிறீர்களா இல்லை என்று நீங்கள் உங்களை பரீட்சித்து பாருங்கள்.
That's why examine yourselves whether test yourself.
நீங்கள் அறியீர்களா?
Know yourself.
நீங்கள் அறியீர்களா?
Do you not Yourself that Jesus Christ is in you, and you know
இயேசு கிறிஸ்து உங்களுக்குள் இருக்கிறார் என்று உங்களை நீங்களே அறியீர்களா? இதனுடைய அர்த்தமானது அவர் உங்களுக்குள்ளாய் இருக்கிறார் என்று நீங்கள் அறிந்திருந்தால், உங்களுக்கு தெரியுமேயானால், அப்பொழுது எல்லாம் அல்லது எதுவும் இல்லை என்று நாம் சொல்லலாம்.
no, then the altar resolve
பீடமானது பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய இடமாயிருக்கிறது. பீடமானது நாம்
altar is for us to bring an end to misery, to disgrace, to sicknesses, everything.
முடிவு கொண்டு வரக்கூடியதாய் தரித்திரத்திற்கு, இந்த அவமானத்திற்கு, இந்த வியாதிகளுக்கு, எல்லாவற்றுக்கும் முடிவு கொண்டு வரக்கூடிய இடமாய் இருக்கிறது. இது எல்லாம் அல்லது எதுவும் இல்லை.
Right? All have faith.
அதை செய்ய விசுவாசம் இருக்கிறதா? எனவே நாம் பீடத்தின் மீதாக சந்திக்கலாம்.
So we will meet on the altar in one spirit, in one faith, in one heart, all of us, bishops, assistants, every one of the Universal Church and the Kingdom of God shall meet this Sunday in this spirit.
ஏனென்றால் ஒரே ஆவியிலே, ஒரே விசுவாசத்திலே, ஒரே இருதயத்திலே எல்லாரும் நாம் பிஷப்புகள், போதகர்கள், உதவியாளர்கள், universal ஆலயம், தேவனுடைய ராஜ்யத்தில் இருக்கிற எல்லோருமாய் நாம் இந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த ஆவியிலே ஒன்றிணைந்தவராய் இந்த இருப்போம்.
We are going to be all of our strength before the altar in the name of the Lord Jesus, for the glory.
நாம் நம் முழு பலனை இந்த பீடத்திற்கு முன்பாக பயன்படுத்த போகிறோம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே, அவருடைய நாமத்தின் மகிமைக்கானதாக. சரியா?
Okay?
தேவன் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிக்கட்டும்.
God bless you all.
மீண்டும் ஒரு முறையாக நான் அந்த பிரச்சனைக்காய் மன்னிப்பு கேட்கிறேன், அந்த ஆடியோவானது இந்த கேட்காமல் போன காரணத்திற்காக.
Once again, I apologize for the issue. Audio didn't hear it, and I didn't stop because Esther
மேலும் என்னால் பேசுவதை நிறுத்த முடியவில்லை. எஸ்தர் இந்த எனக்கு சொன்னார், ஆனால் என்னால் நிறுத்த முடியவில்லை.
because I was on a road, and then afterwards, and we couldn't continue.
ஏனென்றால் நான் அந்த வழியிலே இந்த இருந்த காரணத்தினாலே. அதன் பிற்பாடு நான் பிற்பாடு மறந்துவிட்டேன். நான் நேரடியாக உங்களுக்கு இந்த சந்திக்க வந்தேன்.
I don't like recording afterwards.
பிற்பாடு ரெக்கார்ட் செய்து இந்த பதிவு செய்ய விரும்பவில்லை.
I do it live.
நான் நேரடியாக பேச விரும்புகிறேன். நான் நேரடியாக பேசிக் கொண்டிருக்கிறேன்.
I do it live because when I talk, I put all of my strength.
ஏனென்றால் நான் நேரடியாக பேசும்பொழுது நான் என் முழு பலத்தை இந்த பயன்படுத்துகிறேன்.
But when it's recorded, we all there is always possibility of start recording again.
record செய்து பயன்படுத்தும் பொழுது என் முழு பலத்தை நான் பயன்படுத்துகிறேன். ஆனால் எல்லா நேரத்திலும் அங்கு அந்த சாத்தியமானது இந்த நிறுத்துவதற்காய் மீண்டும் தொடங்கும்படி இந்த அப்படியான எண்ணம் வரலாம்.
So I like to do that.
எனவே நான் செய்யவில்லை. எனவே தான் அருமை நண்பர்களே, இந்த ஞாயிற்றுக்கிழமை நாம் ஒன்றிணைந்திருக்கலாம், சந்திக்கலாம்.
Let's meet this Sunday.
என்ன செய்யப்பட வேண்டுமோ நாம் அதை செய்யும்படியாக.
Be done. I, I believe that God is waiting all of us.
சரியாக சொல்ல போனால் நான் விசுவாசிக்கிறேன், தேவன் நம்ம எல்லோருக்குமாய் காத்துக் கொண்டிருக்கிறார்.
And that's why
அந்த காரணத்தினால் தான் அவர் அனுமதிக்கிறார் துன்புறுத்தல்களை கடந்து போக.
if you are not going through tribulation,
நீங்கள் துன்புறுத்தலை கடந்து போகாவிட்டால் அப்பொழுது இது உங்களுக்கு தேவையில்லை. காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு அருமையாய் சென்று கொண்டிருக்கிறதானால் தேவனுக்கு மகிமை.
God, you who are groaning, you who are groaning, then you are person because when things get difficult, when things get hard, then we have no to speak.
ஆனால் நீங்கள் யார் முணங்கிக் கொண்டிருக்கிறீர்களோ, நீங்கள் யார் முணங்கிக் கொண்டிருக்கிறீர்களோ, அப்பொழுது நீங்கள் தான் அந்த நபர் வர வேண்டியதா இருக்கிறது. ஏனென்றால் காரியங்கள் எல்லாமே கடினமானதாய் இருக்கும் பொழுது, காரியங்கள் கடினமானதாய் இந்த இடத்தில் இருக்கும் பொழுது, அப்பொழுது நமக்கு வேறு வாய்ப்பானது கிடையாது நாம் பேசுவதை தவிர.
Yes or no?
சரியா இல்லைங்களா?
So this Sunday, may God bless you all.
எனவே இந்த ஞாயிற்றுக்கிழமை தேவன் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிக்கட்டும். நாளை உங்களை சந்திக்கிறேன் ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினாலே.
Tomorrow in the name of the Lord.
ஆமென். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக.